அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன சய்யிதனா மௌலானா முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅது, ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் வ ஃபில் குர்ஆனில் மஜீத் பஅத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வ அத்தீஉல்லாஹ வ ரசூலஹு வ லா தனாஸஉ ஃபதஃப்ஷலு வ தத்ஹப ரீஹுக்கும் வஸ்பிரு இன்னல்லாஹ மஅஸ் ஸாபிரீன். ஸதகல்லாஹுல் அலியுல் அஸீம். وقال نبينا محمد صلى الله عليه وسلم عليكم بسنتي وسنة الخلفاء الراشدين المهديين. صدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் ரஹ்மத்தும் மக்ஃபிரத்தும் நம் அனைவரும் மீதும் வந்து சேரட்டுமாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்று நம் சமூகத்திலே பல பிரிவினைகள், பல குழப்பங்கள், ஒற்றுமையாக இருந்த இந்த சமுதாயம், ஒற்றுமையாக வாழ்ந்த இந்த சமூகம் பல்வேறு குழுக்களாக, பல்வேறு பிரிவுகளாக பிரிந்ததற்குண்டான காரணங்களையும் ஒற்றுமைக்குண்டான வழியை பற்றி மார்க்கம் என்ன சொல்லித் தருகிறது, அல்லாஹு குர்ஆனிலே நமக்கு என்ன சொல்லித் தருகின்றான், பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு என்ன சொல்லித் தருகிறார்கள் என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது மிக சுருக்கமாக, மிக தெளிவாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குர்ஆனிலே ஒரு வசனத்தில் நமக்கு குறிப்பிடுகிறான். வ அத்தீஉல்லாஹ வ ரசூலஹு, நீங்கள் அல்லாஹுக்கு கட்டுப்படுங்கள், அல்லாஹுடைய தூதருக்கு கட்டுப்படுங்கள். அல்லாஹ் தெளிவா சொல்கிறான். வ அத்தீஉல்லாஹ வ ரசூலஹு வ லா தனாஸஉ ஃபதஃப்ஷலு வ தத்ஹப ரீஹுக்கும் வஸ்பிரு. அல்லாஹுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் நீங்கள் கட்டுப்படுங்கள், நீங்கள் சண்டையிட்டுக் கொள்ளாதீர்கள். அப்படி சண்டையிட்டுக் கொண்டால் பலம் குன்றி விடுவீர்கள், சக்தி இழந்து விடுவீர்கள். பொறுமையாக இருங்கள், பொறுமையாளர்களுடன் தான் அல்லாஹ் இருக்கின்றான்.
அப்போ ஒற்றுமை வேண்டும் என்று சொன்னால், இந்த சமுதாயம் சந்தோஷமான அடிப்படையில் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்று சொன்னால், பிளவு இல்லாமல் இந்த சமுதாயம் வாழ வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் முழுமையாக கட்டுப்பட வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸ் ஷரீஃபிலே நமக்கு சுட்டி காட்டுகிறார்கள். இந்த சமூகம் 73 கூட்டங்களாக பிரியும், அதில் ஒரே ஒரு கூட்டம் மட்டும்தான் வெற்றி பெறும், ஒரே ஒரு கூட்டம் மட்டும்தான் சுவனத்திற்கு சொந்தக்காரர்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்ற பொழுது சஹாபாக்கள் கேள்வி கேட்கின்றார்கள், அல்லாஹுவின் தூதர் அவர்களே, அந்த ஒரு கூட்டம் யார்? சுவனத்திற்கு செல்கிற அந்த ஒரு கூட்டம் யார் என்று கேட்கின்ற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள், மா அன அலைஹி வா ஸஹாபி, நானும் என் தோழர்களும் எந்த பாதையில் எந்த வழியில் இருக்கின்றார்களோ அந்த பாதையை பின்பற்றுபவர்கள், அந்த பாதையை சரியான முறையில எடுத்து நடப்பவர்கள், அவர்கள் தான் நாளைக்கு சுவனத்திற்கு சொந்தக்காரர்கள் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அப்போ பல பிரிவுகளாக பல குழுக்களாக பிரியாமல் ஒற்றுமையாக சேர்ந்து வாழ்வதற்கு ஒரே வழி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்த அந்த மார்க்கத்தை சரியாக பின்பற்றுவது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்த மார்க்கம் என்ன? என்னை பின்பற்று, என் தோழரை பின்பற்று, என்னை பின்பற்று, என் தோழரை பின்பற்று. இந்த இரண்டையும் சரியாக நீ கடைபிடித்தால் நீ ஒற்றுமையாக வாழ்வாய். இந்த இரண்டையில் ஒன்றை நீங்கள் விட்டுவிட்டாலும் இந்த சமூகம் பல்வேறு குழுக்களாக பிரியும். சல்லாசன் சொல்லி தந்துட்டாங்க, 73 கூட்டங்களாக இன்று பல்வேறு கூட்டங்களை நாம் காண்கிறோமே, பல்வேறு பிளவுகளை நாம் காண்கிறோமே, ஒற்றுமை இல்லாத ஒரு சமூகத்தை நாம் காண்கிறோமே, அதற்குண்டான காரணத்தை நீங்கள் தெளிவான முறையில் பார்ப்பீர்களானால் சஹாபாக்களை பின்பற்ற வேண்டாம். அதுல கையை வச்ச காரணத்தினால தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்ததை போன்று இன்று பல குழுக்களாக பல பிரிவுகளாக இந்த சமூகம் பிரிந்து கிடக்கின்றது. கணித்திற்குரியவர்களே, ஒருவரை சரியான அடிப்படையில் முழுமையான அடிப்படையில் பின்பற்றி வாழ வேண்டும் என்று சொன்னால் அதற்கு அடிப்படை என்ன தெரியுமா? நான் அல்லது நாம் அல்லாஹுடைய தூதரை முழுமையாக பின்பற்றி வாழ வேண்டும். கொஞ்சம் கூட பெறலாமல் வழி பிசகி விடாமல் முழுமையாக அல்லாஹுவின் தூதரை நாம் பின்பற்றி வாழ வேண்டும் என்று சொன்னால் அதற்கு அடிப்படை என்ன? சஹாபாக்களை முழுமையான முறையில் பின்பற்றி வாழ வேண்டும் என்று சொன்னால் அதற்கு அடிப்படை என்ன என்று பார்த்தோமேயானால் கண்ணியம், ஒழுக்கம், இது அடிப்படை.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்படி நாம் மதிக்க வேண்டுமோ, எப்படி நாம் புகழ வேண்டுமோ, எப்படி நாம் கண்ணியப்படுத்த வேண்டுமோ, அந்த அடிப்படையில் நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ணியப்படுத்தினால்தான், அந்த அடிப்படையில் நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விளங்கி வைத்தால்தான் நாம் நபியை முழுமையாக பின்பற்றுவோம். அல்லாஹ் குர்ஆன்ல எச்சரிக்கிறானா இல்லையா? நபிக்கு முன்னால சத்தத்தை உயர்த்தாதீங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னிலையில் சப்தத்தை உயர்த்தி விடாதீர்கள், சப்தமிட்டு பேசி விடாதீர்கள், மற்றவர்களை அழைப்பதை போன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைக்காதீர்கள். அப்படி நீங்கள் செய்தால் உங்களுடைய அமல் அழிந்து போயிடும். அல்லாஹ் சொல்றானா இல்லையா? அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ணியப்படுத்தி அல்லாஹ் கற்றுக் கொடுக்கின்றான். நபியை கண்ணியப்படுத்தக்கூடிய அந்த நிலை உங்களுக்கு வருமேயானால் நபியை முழுமையாக பின்பற்றக்கூடிய நிலை உங்களிடத்தில் வரும். நபியை சரியா மதிக்க தெரியல அப்படின்னு சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்ற முடியுமா? முதல்ல மரியாதை வேணும். மரியாதை இல்லாமல் ஒரு எப்படி பின்பற்றுவது? அப்ப அல்லாஹ் நமக்கு கற்றுத் தருகிறான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நீங்கள் சரியான முறையில் கண்ணியப்படுத்த வேண்டும். சஹாபாக்கள் அவ்வாறு கண்ணியப்படுத்தினார்கள். சஹாபாக்கள் அவ்வாறு கண்ணியப்படுத்திய காரணத்தினால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருக்கின்ற அந்த மகத்துவத்தை, அந்த கண்ணியத்தை, அந்த மரியாதையை அவர்கள் முழுமையாக விளங்கி கொண்ட காரணத்தினால் நபியை முழுமையாக பின்பற்றினார்கள். முழுமையா பின்பற்றுறாங்க. எந்த அளவுக்கு முழுமையாக பின்பற்றுகிறார்கள்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு உணவு பிடிக்குமேயானால் அது எனக்கு பிடிக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு உணவு பிடிக்கவில்லை என்று சொன்னால் அது எனக்கும் பிடிக்காது. அப்ப எந்த அளவுக்கு கண்ணியம் பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது வைத்த அன்பு பாருங்க. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை ஒரு விருந்து வீட்டுக்கு போறாங்க, விருந்து சாப்பிடுறதுக்கு. கூட அனஸ் ரலியல்லாஹு அவங்களும் போறாங்க. இப்ப உணவு என்ன செய்யப்படுது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னால் வைக்கப்படுகிறது. அந்த உணவு தட்டுல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை தேடி தேடி எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னா சுரைக்காய். இங்க என்ன சொல்றாங்கன்னு தெரியல, சுரைக்கான்னு ஒரு காய் இருக்குது. அந்த காயை என்ன செய்யறாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேடி தேடி எடுத்து எடுத்து சாப்பிடுறாங்க. இது அனஸ் ரலியல்லாஹு பார்த்துட்டே இருக்கிறாங்க. என்ன சொல்றாங்க? ஒருவர் ஒரு உணவு முன்னாடி வைக்கப்படுகிற பொழுது எதை அதிகமாக தேடி தேடி விரும்பி எதை தேடி தேடி சாப்பிடுகிறாரோ அது அவருக்கு விருப்பமான ஒரு பொருள், அது அவருக்கு பிரியத்திற்குரிய ஒரு பொருள் என்பது விளங்குவோமா இல்லையா? அனஸ் ரலியல்லாஹு பார்க்கறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உணவை ரொம்ப விரும்பி விரும்பி எடுக்கிறாங்களே, அப்ப நபிக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு விளங்கி கொண்டு என்ன சொல்றாங்க? அன்றைய தினத்திலிருந்து நான் அந்த சுரைக்காயை பிரியப்பட ஆரம்பித்து விட்டேன். இது எப்ப சொல்ல முடியும்? இன்னைக்கு வியாக்கியானம் பேசுவாங்க, அது உலக சம்பந்தப்பட்டது, உலகத்து விஷயத்துல நாங்க நபியை பின்பற்ற மாட்டோம், வியாக்கியானம் பேசுவாங்க. ஆனால் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருக்கின்ற அந்த கண்ணியத்தை, மகத்துவத்தை, மரியாதையை முழுமையாக ஒருவர் புரிந்து கொண்டால்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முழுமையாக நம்ம பின்பற்றி வாழ முடியும். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சபையில உட்கார்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள், உரையாடி கொண்டிருக்கிறார்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வலது பக்கத்துல அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இருக்கிறாங்க. அப்படி இருக்கின்ற பொழுது இப்ப யார் அங்க வராங்க அப்படின்னு சொன்னா அலி ரலியல்லாஹு அன்ஹு வராங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி கேப் இருக்காது, இடம்னா இருக்காது. முடிந்த அளவுக்கு பக்கத்துல நெருங்கி இருக்கன்னு ஆசைப்படுவாங்க. இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சபையில எல்லாருமே நெருங்கி நெருங்கி இருக்கிறாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு வராங்க, உட்கார இடம் இல்லை, நின்னுகிட்டே இருக்கிறாங்க. அப்ப இருக்க இடம் கிடக்குமான்னு பார்த்துட்டு இருக்கிறாங்க. இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாக்குறாங்க, என்ன அலி ரலியல்லாஹு அவங்களுக்கு உட்காரதுக்கு இடம் இல்லையே அப்படி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பாக்குறாங்க, அப்படி திரும்பி திரும்பி பாக்குறாங்க. அந்த பார்வைக்கு என்ன அர்த்தம்? யாராவது விலகி கொஞ்சம் இடம் கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு அந்த பார்வைக்கு அர்த்தம். ஆனா சஹாபாக்கள் யாரும் அதை கவனிக்கல. எல்லாருமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனையில, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த உபதேசத்துல மூழ்கி இருக்கிறாங்க, யாரும் கவனிக்கல. ஆனால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மாத்திரம் அதை புரிந்து கொள்கிறார்கள். புரிந்து கொண்டு உடனே என்ன பண்றாங்க தெரியுமா? தன்னுடைய இருந்த அந்த இடத்தை விலக்கி இடம் கொடுக்கறாங்க. ஹாஹுனாயா அபுல் ஹசன், அபுல் ஹசன் அவர்களே இங்க உட்காருங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அபுல் ஹசன் அவர்களே இங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் இடத்தை விலக்கி கொடுத்து உட்கார வைக்கிறாங்க. அப்படி கூப்பிடும்போது கூட மரியாதையை கூப்பிடுறாங்க. அலியே எங்க உட்காருங்க அப்படின்னு பெயர் சொல்லி அழைப்பது என்பது ஒரு வகை இருக்குது, அது மரியாதை குறைவும் என்றும் ஒரு கருத்து. இப்போ அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அலி ரலியல்லாஹு அன்ஹு பெயரை சொல்லி கூப்பிடல, அபுல் ஹசன் அவர்களே, ஹசனின் தந்தையே, ஹசன் அவர்களின் தந்தையேன்னு சொல்லும் போது அது கூடுதல் மரியாதை காட்டும். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கறாங்க, ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க, இடமும் கொடுக்கறாங்க, அதே சமயத்துல கண்ணியமா அழைத்து உட்கார வைக்கிறாங்க. இதை பார்த்து பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் சந்தோஷப்பட்டு ஒரு வார்த்தை சொல்றாங்க. என்ன வார்த்தை சொல்றாங்க தெரியுமா? இன்னமா யஅரிஃபுல் ஃபதுல லி அஹ்லில் ஃபதுலி தவுல் ஃபதுலி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது, இன்னமா யஅரிஃபுல் ஃபதுல லி அஹ்லில் ஃபதுலி தவுல் ஃபதுலி, சிறப்பிற்குரியவர்களின் சிறப்பை சிறப்பானவர்கள் தான் அறிவார்கள். சிறப்பிற்குரியவர்களின் சிறப்பை சிறப்பானவர்கள் தான் அறிவார்கள் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மேன்மைப்படுத்தினார்கள். அப்போ ஒரு மனிதருடைய சிறப்பை நம்ம புரியணும் அப்படின்னு சொன்னா நம்மள்ட்ட சிறப்பு வேணும். நம்மள்ட்ட சிறப்பு இல்லைன்னு வைங்க, நம்ம அந்த சிறப்பிற்குரிய தகுதியை இழந்துட்டோம்னு வைங்க, ஒரு மனிதருக்கு உண்டான சிறப்பை நம்மளால புரிய முடியாது. அப்ப பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறப்பையும் மகத்துவத்தையும் கண்ணியத்தையும் நாம் புரிய வேண்டும் என்று சொன்னால் அதற்கும் ஒரு தகுதி உண்டு. அல்லாஹுடைய நாட்டத்தின் அடிப்படையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சிறப்பை நாம் விளங்க வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் நமக்கு அந்த தகுதியை தர வேண்டும், அந்த மகத்துவத்தை தர வேண்டும். அந்த மகத்துவம் அல்லாஹ் நமக்கு தந்து விட்டான் என்று சொன்னால் பெருமானாருக்குரிய சிறப்பை நம்மால் புரிய முடியும். கணித்திற்குரியவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்து மதீனாவுக்கு வந்திருக்கிறாங்க. இப்ப எங்க தங்குறது பிரச்சனை. ஒவ்வொருவரும் என்ன விரும்புறாங்க? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம வீட்டுல தங்கணும்னு எல்லா சஹாபாக்களும் விரும்புறாங்க. இப்ப இறுதியாக யார் வீட்டில் தங்க வேண்டிய சூழ்நிலை? அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு என்கிற ஒரு சஹாபி, அந்த சஹாபியினுடைய வீட்டுல தங்கணும் என்று ஒரு முடிவு வருகிறது. இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபியுடைய வீட்டுக்கு போறாங்க. வீட்டுல மேல் புறம் கீழ் புறம் ரெண்டு புறம் இருக்குது தளம், மேல் தளம் கீழ் தளம். இப்போ அபு அய்யூப் அல் அன்சார் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு வந்த உடனே இப்ப எங்க தங்கலான்னு ஒரு விவகாரம். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பிரியப்படுறாங்க? நான் கீழ் தளத்துல தங்கிக்கிறேன், நீங்க குடும்பத்தோட மேல் தளத்துல தங்கிக்கங்க அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிடுறாங்க. இப்ப அபு அய்யூப் அல் அன்சார் ரலியல்லாஹு அன்ஹு மனைவியோட குடும்பத்தோட மேல் தளத்துல போய் தங்குறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கீழ் தளத்துல தங்குறாங்க. இப்படி தங்கி கொண்டிருக்கின்ற பொழுது அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு தூங்கி கொண்டிருக்கிறார்கள். தூக்கத்துல திடீர்னு விழிக்கிறாங்க. தூக்கத்துல திடீரென்று விழித்து நடக்கின்றார்கள். அப்படி நடக்கின்ற பொழுது அவங்க உள்ளத்துக்குள்ள ஒரு எண்ணம் ஓடுது. என்ன எண்ணம்? நம்ஷி ஃபௌக ரஅசி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان.
முஸ்லிமிலே இடம்பெற்ற அந்த செய்தி அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கீழ்த்தளத்தில் இருக்கின்றார்கள், நான் என் குடும்பம் மேல் தளத்தில் இருக்கின்றோம். இரவு நேரத்தில் விழிப்பு வருகிறது. விழிப்பில் நான் எழுந்து நின்று நடந்து கொண்டிருக்கின்றேன் மேல் தளத்திலே. அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், அப்பொழுது என் உள்ளத்துல ஒரு எண்ணம் ஓடுகிறது. என்ன எண்ணம்? நம்ஷி ஃபௌக ரஅசி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தலைக்கு மேல நம்ம நடப்பதா? தலைக்கு மேல நடக்கிறதுனா என்ன? தலைக்கு மேல உண்மையில நடக்கிறதா? அப்படி கிடையாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கீழ் தளத்துல இருக்கிறாங்க, அதுக்கு நேரா மேல் தளத்துல நடக்கிறதையே அவங்க எப்படி பார்க்கறாங்க, எப்படி கருதுறாங்க? நபியினுடைய தலைக்கு மேலே நடப்பதாக, நபியினுடைய தலையின் மீது ஏறி நடப்பதை போன்ற ஒரு வகையான ஒரு எண்ணம், அதையே ஒரு மரியாதை குறைவாக அவர்கள் கருதுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கீழ் இருக்க அவர்களுடைய தலைக்கு மேல் நாம் நடப்பதா என்கிற ஒரு எண்ணம் அவருடைய உள்ளத்தில் வந்து, மரியாதை குறைவாக நாம் நடந்து கொள்கிறோமோ என்கிற ஒரு எண்ணம் அவருடைய உள்ளத்தில் வந்து, அன்று இரவு முழுவதும் மேல படுக்கல, ஒரு ஓரமாக படுக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்க படுத்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அதற்கு நேரா மேல் தளத்துல அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் படுக்கவில்லை, நடக்கவில்லை, ஒரு ஓரமா போய் படுக்கிறாங்க. காலையில எழுந்திருக்கிறாங்க, கீழ்த்தளத்துக்கு வராங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தித்து சொல்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, தாங்கள் கீழே இருக்க நான் உங்களுக்கு மேலே நடப்பதா? தாங்கள் கீழே இருக்க நான் உங்களுக்கு மேலே ஏறி அங்கு நின்று கொள்வதா, படுத்துக் கொள்வதா? அது எங்களால் முடியாது. ஸல்லல்லாஹு சொல்றாங்க, இல்ல இல்ல, எனக்கு கீழ்த்தளம் ரொம்ப வசதியா இருக்குது, நான் கீழ்த்தளத்துல இருந்துட்டு போயிடுறேன்.
இல்லை நாயகமே, நீங்கள் கீழ்த்தளத்தில் இருந்து நான் மேல் தளத்தில் நடந்தால் ஏதோ ஒரு வகையான ஒரு மரியாதை குறைவை போன்ற ஒரு எண்ணம் என் உள்ளத்தில் ஆட்டி படைக்கின்றது, ஒரு அச்ச உணர்வு எனக்கு இருக்கிறது, அதனால நான் கீழே வந்துடுறேன், நீங்க மேல போங்க. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல போறாங்க, அபு அய்யூப் அல் அன்சாரி எல்லாம் கீழே வந்தாங்கிறாங்க. எவ்வளவு மரியாதை பாருங்க. அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உணவு சமைச்சு கொடுத்து விடுவாங்க குடும்பம். அப்படி கொடுத்து விடுகிற பொழுது ஸல்லல்லாஹு சாப்பிடுவாங்க. சாப்பிட்டு மிச்சத்தை திரும்ப அனுப்பி வைப்பாங்க. மீதத்தை திருப்பி அனுப்புகிற பொழுது அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அந்த உணவு தட்டை வாங்கி அந்த பணியாளர்கிட்ட கேட்பாராம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உணவு தட்டுல எங்க கையை வச்சு சாப்பிட்டாங்க? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உணவு தட்டுல எங்க கையை வச்சு சாப்பிட்டாங்க அப்படின்னு கேட்டு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உணவு தட்டில் இந்த இடத்தில் தான் கை வைத்து சாப்பிட்டார்கள் என்று சொல்லப்பட்டவுடன் அந்த இடத்துல தான் கை வச்சு சாப்பிடுவாங்களாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முபாரக்கான சங்கையான கைப்பட்ட இடம் இது. இந்த இடத்தில் என் கைப்பட்டு அந்த இடத்திலிருந்து உணவை எடுத்து நான் சாப்பிட வேண்டும் என்கிற ஒரு உணர்வு அவருடைய உள்ளத்தில் வருகிறது என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு மதிச்சிருக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருக்கின்ற அந்த மரியாதையை எந்த அளவுக்கு அவர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். சரி, சாப்பாடு ஒருக்க கொடுத்து விடுறாங்க, திரும்பி சாப்பாடு வருது, கொடுத்து விட்ட மாதிரியே திரும்ப வருது, சாப்பாடு கொஞ்சம் கூட குறையல. அப்போ பணியாளர்கிட்ட கேட்கறாங்க, என்ன சாப்பாடு அப்படி இருக்குதே? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாப்பிடல அப்படின்னு தகவல் வருது. பதறி போயிடுறாங்க. வேகமா மேல் தளத்துக்கு ஓடுகிறார்கள் அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு. வேகமாக மேல் தளத்திற்கு சென்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து, நாயகமே, அல்லாஹ்வின் தூதரே, தாங்கள் ஏன் சாப்பிடவில்லை? ஸல்லல்லாஹு சொல்றாங்க, இதுல பூண்டு இருந்துச்சு அதனால சாப்பிடல. பூண்டு ஹராமான்னு கேட்டாங்க. பூண்டு ஹராமா? ஒரு ஹராமான ஒரு உணவை நான் உங்களுக்கு சாப்பாட்டுல வச்சு அனுப்பிட்டேனா? ஸல்லல்லாஹு சொல்றாங்க, லா, பூண்டு ஹராம் கிடையாது, ஒலாக்கின்னி அக்கரஹு, என்றாலும் நான் பூண்டை வெறுக்கின்றேன், எனக்கு பூண்டு பிடிக்காது அப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன உடனே அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், அப்படியா, நீங்கள் வெறுத்த உணவை நானும் வெறுக்கின்றேன், உங்களுக்கு பிடிக்கலையா எனக்கும் பிடிக்காது இனிமே அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னு சொன்னா அப்ப பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது எந்த அளவுக்கு மரியாதையும் எந்த அளவுக்கு கண்ணியமும் தன் உள்ளத்திலே ஆழமாக நிரப்பமாக நிரப்பியிருக்கிறார்கள் என்கிற ஒரு சின்ன ஒரு மேற்ற இந்த ஒரு ஹதீஸை நம்ம புரிந்து கொள்ளலாம். இந்த செய்தி முஸ்லிம் ஷரீஃபிலே பதிவாகி இருக்கிறது.
அப்ப இந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் சரியாக விளங்கி இருந்தால்தான், அவர்களுடைய கண்ணியத்தையும் மகத்துவத்தையும் நாம் சரியாக உள்ளத்தில் நிரப்பி இருந்தால்தான் அவர்களுடைய அந்தஸ்தை விளங்கி அவர்களை முழுமையாக நாம் கொஞ்சம் கூட சருகாமல் பிசகாமல் பின்பற்றக்கூடிய ஒரு நிலை நமக்கு கிடைக்கும். இந்த மரியாதையை இன்று இந்த சமூகத்தினுடைய உள்ளத்திலிருந்து ஒரு கூட்டம் எடுத்துவிட்ட காரணத்தினால் இன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுவதிலும் கூட இந்த சமூகம் தடுமாறி இருக்கின்றது. இது உலக விஷயம், இது மார்க்க விஷயம், உலகத்தில் பின்பற்ற மாட்டோம், மார்க்க விஷயத்தில் பின்பற்றுவோம் என்று இன்றைக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கூறு போடக்கூடிய ஒரு நிலையில் இந்த சமூகம் சென்றதற்கு காரணம் என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உண்டான, அவர்களுக்கு உரித்த அந்த மரியாதையை இந்த சமூகம் எடுத்துவிட்ட காரணத்தினால், உணராத காரணத்தினால். கண்ணியத்திற்குரியவர்களே, புகாரிலே ஒரு ஹதீஸ் வருகிறது. அந்த ஹதீஸை சொல்வதற்கு முன்பாக குர்ஆனிலே இடம்பெற்ற ஒரு செய்தியை சொல்கிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாமை படைத்து அவர்களை எல்லா மலக்குமார்களையும் அழைத்து சஜதா செய்ய சொல்றான். எல்லா மலக்குமார்களும் சஜதா செஞ்சாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல தெளிவா சொல்றான், எல்லா மலக்குமார்களும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சஜதா செய்தார்கள், இல்லா இப்லீஸ், இப்லீஸை தவிர. இப்லீஸ் இருக்கான அவன் என்ன செய்யல, சஜதா செய்யல. அப்ப அல்லாஹ் கேட்கங்க, வாடா, எல்லாரும் சஜதா செய்யறாங்கல்ல, நீ ஏன் சஜதா செய்யல அப்படின்னு அல்லாஹ் கேட்கறான். அப்ப அந்த இப்லீஸ் ஷைத்தான் என்ன பதில் சொல்றான்? அஸ்ஜுது லிமன் ஹலக்த தீனா, களிமண்ணால் படைத்த ஒருவருக்கா நான் சஜதா செய்ய வேண்டும்? களிமண்ணால் படைத்த ஒருவருக்கா நான் சஜதா செய்ய வேண்டும்? நான் எப்படி சஜதா செய்வேன் அப்படின்னு சொல்லி ஒரு நபியை அவமதிச்சான். முதல் நபிங்க ஆதம் அலைஹிஸ்ஸலாம். ஒரு நபியை அவமதித்த காரணத்தினால், அல்லாஹ்வினுடைய உத்தரவுக்கு மாறுபட்டு நடந்த காரணத்தினால் அவன் தூக்கி எறியப்பட்டான், அல்லாஹ்வின் அருளை விட்டும் தூரமாக்கப்பட்டான். அப்ப நபியினுடைய அந்தஸ்தை புரியாதவர்கள் ஷைத்தான்கள், நபிமார்களுடைய அந்தஸ்தை சரியாக விளங்காதவர்கள் ஷைத்தான்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய, நபிமார்களுடைய, வலிமார்களுடைய, இறை நேசர்களுடைய அந்த தகுதியையும் மகத்துவத்தையும் புரியாதவர்கள் அல்லாஹ்வின் அருளை விட்டும் தூரமாக்கப்பட்டவர்கள் என்பதை அல்லாஹ் இந்த வசனத்திலிருந்து நமக்கு புரிய வைக்கின்றானே, ஏன் நாம் இதை உணரவில்லை? புகாரில் இடம்பெற்ற செய்தி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு இடையே சில பொருட்களை பங்கு வைத்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். சில பொருட்களை பங்கு வைத்து கொடுத்து கொண்டிருக்கின்ற பொழுது துல் ஹுவைசிரா என்கிற ஒருவன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்கிறான், நீதமாக பங்கு வையுங்கள். யாரை பார்த்து? நீதத்திற்கு சொந்தக்காரர் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து நீதமாக பங்கு வைங்க அப்படின்னா எவ்வளவு கோவம் ஒரு நபி ஸல்லல்லாஹு அவங்களுக்கு. ஒரே பதில் தான் சொன்னாங்க, இந்த உலகத்துல நான் நீதமா நடக்காட்டா வேற யாரு தான் நீதமா நடப்பாங்க?
நீதம் என்றால் என்ன என்று போதிக்க வந்த நான் இந்த உலகத்தில் நீதமாக நடக்கவில்லை என்று சொன்னால் வேறு யாருதான் நீதமாக நடப்பார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பொழுது அந்த இடத்துல உமர்ல இருக்கிறாங்க, பயங்கர வேகம் வருது. நபிட்ட சொல்றாங்க, அல்லாஹுவின் தூதரே, ஒரு உத்தரவு தான், இந்த ஆளுடைய தலையை வெட்டி எடுத்துறேன்னாங்க. எந்த கை உங்களை நீட்டி நீதமாக நடந்து கொள்ளுங்கள் என்று மரியாதை குறைவாக பேசியதோ அந்த கையை வெட்டல, தலையை வெட்டி எடுத்துறேன்னாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வேண்டாம் விட்டுருங்க, இந்த கூட்டத்திற்கு சில தோழர்கள் இருக்கிறாங்க, அவர்களுடைய தொழுகையும் உங்க தொழுகையும் பார்த்தீங்கன்னு சொன்னா உங்க தொழுகையை நீங்க அற்பமாக கருதுவீங்க. அவர்களுடைய நோன்பையும் உங்களுடைய நோன்பையும் ஒப்பிட்டு பார்த்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய நோன்பை நீங்கள் அற்பமாக கருதுவீர்கள். அந்த அளவுக்கு அவங்க நிறைய தொழுவாங்க, நிறைய நோன்பு வைப்பாங்க, பார்த்தா இறை அச்சத்தின் உச்சமா உங்களுக்கு தெரியும். ஆனால் அவர்கள் தான் வழிகேடர்கள், அவர்கள் தான் வழிகேடர்கள் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு அந்த ஹதீஸினுடைய முடிவுரையிலே ஒரு விஷயத்தை சொல்லுவார்கள். அந்த கூட்டம் எப்படிப்பட்டவர்கள் என்றால் இந்த சமூகத்தை பிளவுபடுத்துவதற்காக வேண்டிய புறப்பட்டு செல்வார்கள். ஒற்றுமையாக இருக்கக்கூடிய இந்த சமூகத்தை பிளவுபடுத்துவதற்காக வேண்டியே அவர்கள் கிளம்புவார்கள் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வழிகட்ட கூட்டத்தார்களுடைய ஒற்றுமையாக இருந்த இந்த சமூகத்தை பிளவை ஏற்படுத்தக்கூடிய அந்த சமூகத்தின் அடையாளத்தையும் அந்த இடத்தில் வெளிப்படுத்தி காட்டுகிறார்கள், தெளிவுபடுத்தி காட்டினார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரியவர்களே, எனவே இந்த ஒற்றுமையாக இருக்கிற அந்த சமூகம் பிளவுபடுகிறது என்று சொன்னால், ஒற்றுமையாக இருந்த அந்த சமூகத்திலே பல்வகையான பிரிவுகளும் குழப்பங்களும் ஏற்படுகிறது என்று சொன்னால் அது நபிமார்களையும் வலிமார்களையும் மதிக்காத காரணத்தினால தான். நபிமார்களையும் வலிமார்களையும் மதிக்காத அந்த ஓர கூட்டம் இருக்கின்ற காரணத்தினால தான் இந்த சமூகத்தில் ஒற்றுமை இல்லாமல் ஒற்றுமையாக வாழ்ந்த அந்த சமூகத்தில் பல்வேறு குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவன் குர்ஆனிலே எவ்வாறு ஒற்றுமையாக வாழ்வதற்குண்டான வழியை நமக்கு சொல்லி தந்தானோ அந்த வழியின் பிரகாரம் தெளிவான அடிப்படையில் இந்த மார்க்கத்தை பின்பற்றி முழுமையாக வாழக்கூடிய நல்ல நசீபை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தந்த அல்புரிவானாக. அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் எவ்வாறு வாழ வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறார்களோ, எவ்வாறு வாழ வேண்டும் என்று பிரியப்பட்டிருக்கிறார்களோ அவ்வாறு வாழக்கூடிய நல்ல நசீபையும் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் எந்தெந்த காரியங்களை தடை செய்திருக்கிறார்களோ, எந்தெந்த காரியங்களை வெறுத்திருக்கிறார்களோ அது போன்ற காரியங்களை விட்டும் விலகி நடக்கும் நற்பாக்கியத்தையும் அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தந்த அருள்புரிவானாக. வாய்ப்பளித்தமைக்கு நன்று கூறி விடைபெறுகிறேன். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் கசீரன் ஃபித்தாரேன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ஜஸாக்குமுல்லாஹு ஹைரா.
يا ربنا يا ربنا يا ربنا يا رب صل على النبي محمد.